பொட்டுக்கடலை பக்கோடாவுக்கு 8 மிளகாய் அரைச்சி எடுத்துக்கலாம். போதுமான உப்பு, கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். 2 கப்பு பொட்டுக்கடலை இடிச்சு எடுத்துக்கலாம்.
கொண்டாயா, நான் இடிக்கிறேன்.
இடி சாமி, இடி சாமி. அன்னைக்கு இடிச்சு வச்ச அரிசி மாவு எடுத்துக்கலாம் சாமி. கொடு சாமி. மாவு கொட்டி பிணைஞ்சுக்கலாம். 10 பல்லு பூண்டு. ஒன்று ரெண்டு அடிச்சா போதும். அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கணும். அரைச்சி வச்ச மிளகா சாந்து இதை போட்டுக்கலாம். 1 கப்பு பெரிய வெங்காயம், 1 ஸ்பூனு சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் மேலே, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, கருவேப்பிலை தழை அரை கப்பு, கொத்தமல்லி தழை முக்கால் கப்பு. இதா, கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா நல்லா இப்படி பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதா. எண்ணெய் காஞ்சி போச்சு. இதோ பக்கோடா போடுறேன்.
நல்லா வேக விட்டு தான் இப்படி கிளற வேணும். பொட்டுக்கடலை பக்கோடா ரெடி. வாங்க சாப்பிடலாம். எங்கடா பசங்க ஓடி போயிட்டீங்க? வாங்கடா தம்பி. ஆ, சாப்பிட்டு பாருங்க. உட்காரு. ஆ. அந்த சேர் உட்காரு சாமி.
ஐயா, பக்கோடா மொறு மொறு நல்லா இருக்குது ஐயா. சூப்பரா இருக்குது ஐயா.
சூப்பரா இருக்குதா? நல்லா மொறு மொறுன்னு இருக்குதா?
ம்.
நானும் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். வா. பக்கோடா சூப்பரா இருக்குது. இது ஒரு மாதத்துக்கு இருந்தாலும் கெடாது. பள்ளிக்கூடத்துல எவ்வளோ நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி பண்ணி வச்சுட்டா நல்ல மணமா தின்னுக்குங்க. நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுது.